T News twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவு செயலாளர் திரு விவின் பாஸ்கரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ delhi அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம் சார். இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த வெற்றி பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைச்ச வெற்றியாக பார்க்குறேன். அதாவது எங்கள் பாஜகவை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய வளர்ச்சி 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 அப்படிங்கிறது தான் எங்களுடைய திட்டம். அதுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி இது. இப்போ பா மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக delhi மக்கள் வந்து இந்த வெற்றியை கொடுத்துருக்காங்க. delhi மக்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அந்த delhi மக்களுடைய வளர்ச்சிக்கு இது வந்து ஒரு ஒரு உதாரணமாக இருக்க போகுது இந்த வெற்றி.
இல்லை சார், இப்போ delhi யில வந்துட்டு ArvindKejriwal அவர்கள் ஊழலை முன்னிறுத்தி தான் அண்ணா சார் வழியில தான் கொண்டு வந்திருந்தாரு, அவர் கட்சி வந்துட்டு ஆரம்பிச்சிருந்தாரு. ஆனால் இப்போ ஊழல் வழக்குல சிக்கி வெளியில வந்த பிறகு தான் அந்த ஒரு மாற்றமே நிகழ்ந்திருக்கு. தமிழகத்தில் அது போல பார்த்தீங்கன்னா பலரும் வந்துட்டு ஊழலுக்கு எதிராக நாங்கள் கட்சி தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக இந்த நிலைப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஊழல் செய்து தான் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்னைக்கு delhi யில் என்ன நடந்ததோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நான் தொடப்பத்தை தூக்கிட்டு நான் வந்து ஊழல்லாம் ஒழிச்சு கட்டுவேன், நல்லா தொடப்பத்தை வச்சு எல்லாத்தையும் தொடச்சி தள்ளிடுவேன், கூட்டி தள்ளிடுவேன் அப்படின்னு தான் ஒரு கட்சி ஆரம்பித்து கிளம்பி வந்தார். இன்னைக்கு அவர் பார்த்தீங்கன்னா ஊழலோட மொத்த உருவமாக மாறி நிற்கிறார். அவர் இருக்கக்கூடிய அந்த பங்களோவுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்கார். ஏன்னா நான் வந்து சாதாரண மனிதன், நான் வந்து சாதாரண காரில் தான் போவேன், மேலே வந்து அந்த ரெட்ல விளக்கு வந்து எரியக்கூடிய ரெட்டு விளக்கு எரியக்கூடிய அந்த லைட்டில் போக மாட்டேன் அப்படின்னு எல்லாம் பேசின ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணி அவருடைய பங்களாவை ரெடி பண்ணுறார். அப்போ இவர் சாதாரண மனி மனிதர்களுக்கான ஒரு சிஎம்மா அப்படின்னு யோசிக்க தோணுது இன்னைக்கு. அதனால தான் அந்த மக்கள் வந்து அவரை அந்த அதே தொடப்பத்தால் இன்னைக்கு துரத்தி அடிச்சிருக்காங்க. எந்த தொடப்பத்தை எடுத்துட்டு அவர் போய் ஓட்டு கேட்டாரோ அதே தொடப்பத்தால இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்களுக்கு வெளுத்து கட்டியிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து இவர் எதிர்கட்சியா இருக்கிறார். இன்னைக்கு பாஜக அங்க வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று ஆண்டுகள் மூன்று தடவையா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார் மத்திய அரசாங்கத்தில். இன்னைக்கு அவர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட யாராலையும் சொல்ல முடியல. இதுதான் சார் ஊழல், இது இவங்க பண்ணியிருக்காங்க, இன்னார் ஊழல் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பணம் பண்ணியிருக்காங்க, இப்படி ஊழல் நடந்திருக்குன்னு இன்னைக்கு எதிர்கட்சியிலேருந்து மோடி அவர்களை பார்த்து மோடி சரியில்லை, மோடி வந்து துவாவாதி, மோடி வந்து இந்தியாவை வந்து சைனா கிட்ட அடமானம் வச்சுட்டாரு இப்படின்னு பேசக்கூடிய யாராவது ஒரு ஆளாவது மோடி ஒரு ரூபாய் ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு பேச முடியுதா? எவனாலையும் பேச முடியாது. அதுதான் இன்னைக்கு delhi மக்கள் வந்து பாஜகவின் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. அதுதான் இன்னைக்கு வெளிப்பாடு. நாளைக்கு தமிழ்நாட்டில் இதுதான் நடக்க போகுது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால், நாளைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? எது எடுத்தாலும் ஊழல். நீங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு புயல் வந்தது. அந்த புயலில் வந்து பதினெட்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி விழுப்புரத்துக்கு பக்கத்தில் கட்டி இருக்கக்கூடிய அந்த அணையை அடிச்சுட்டு போகுது. அதாவது அந்த பாலமே அடிச்சுட்டு போகுது. அப்போ எந்த லட்சணத்தில் இந்த இந்த ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்குது பாருங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாத்துலேயும் ஊழல். அதாவது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய முட்டையில ஊழல், அப்புறம் ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அரிசி சரியில்லை, அதுல ஒரு ஊழல். அந்த அரிசியை கடத்துறானுங்க, கடத்தி விற்கிறானுங்க, அதுல ஒரு ஊழல். இப்படி எல் எங்க எடுத்தாலும் ஊழல். அதாவது குண்டுமணியிலிருந்து நீங்க எவ்வளோ பெரிய பொருள் வாங்கினாலும் எல்லாத்துலேயும் ஊழல். இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்குது இந்த தமிழக அரசு. அதனால இந்த இதையும் மக்கள் கவனித்துட்டு இருக்கிறாங்க. மூன்று தடவையா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாரு. அவர் மேல ஒரு ரூபா கூட ஊழல் சொல்ல முடியல. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுக்கு தான் ஆக போகுது, அதுக்குள்ள நாலாயிரம் ஊழல். இங்க சென்னையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, காணாமல் போன நாலாயிரம் கோடி, நாசமா போன நாலாயிரம் கோடி, இப்படின்னு ஏகப்பட்ட ஏஸ்டாக போட்டு இந்த நாலாயிரம் கோடி ரூபாயில இங்க இந்த வடிகால் சீரமைப்பு பண்றோம் அப்படின்னு கிளம்பி போனாங்கல்ல, அந்த சிங்கார சென்னை நாலாயிரம் கோடி அப்படின்னு ஒரு பேக்கேஜ் போட்டாங்க அந்த அம்மா மேயர் அவர்கள். இன்னைக்கு அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சு? மழை வந்தால் வெள்ளத்துல தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இங்கே எல்லாத்துலேயும் ஊழல் நடக்குது. அதனால இந்த மக்கள் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பாரத பிரதமர் ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணல, இவங்க நாலாயிரம் ஊழலுக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த அரசாங்கம் இனியும் தேவையில்லைன்னு முடிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்கிறவன், கற்பழிக்கிறவன், பாலியல் வன்புணர்வு பண்றவன், அதே மாதிரி கஞ்சா கடத்துறவன், அதாவது மெத்தப்பட்டமைன் கடத்துறவன், இப்படி எல்லா விதத்துலையும் சரி, பெண்களை வந்து அராஜகமாக பேசுறவ, ஆபாசமாக பேசுறவ எல்லாருமே திமுக தான் இருக்கிறாங்க. அதனால மக்கள் மிக தெளிவாக்குறாங்க, இந்த கேடுகட்ட ஆட்சி இன்னும் நம்மளுக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நடந்தா கூட சார், இன்னைக்கு இந்த நிமிஷம் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வந்தா கூட இந்த திமுக ஆட்சி, இந்த மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்திற்கு துடை தெரியப்படும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சிசிய பிள்ளையா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில இங்க பாஜகவுடைய ஆட்சி அமைய மக்கள் தயாராயிட்டாங்க.
ஸோ கெஜ்ரிவால் போலவே இங்கே vijay அவர்கள் வந்துட்டு கட்சி தொடங்கும் போதே நான் ஊழலை எதிர்த்து தான் வந்துட்டு அப்படின்ற ஒரு கொள்கையை தான் முன்னிறுத்தி வந்திருக்காரு சார். ஆனால் அவர் கட்சியிலே இப்போ சமீபத்தெல்லாம் சில காணொலிகள்லாம் பார்க்க முடியுது. ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து நிர்வாகிகள் பலரும் பார்த்தீங்கன்னா காசு கேட்டு தான் வந்துட்டு பதவி கொடுக்குறாங்க, ஜாதி அடிப்படையில் தான் பதவி கொடுக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், அரசியல் கட்சினா நீங்கள் களத்துல இருந்து வேலை பார்க்கணும். அப்போ தான் வந்து உங்கள் மாவட்ட செயலாளர் யார், உங்களுடைய தொண்டர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள்னு தெரியும். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் மூலமாக ஒவ்வொரு தெரு தெருவாக போனார். ஒவ்வொரு ஊரில் இருக்கிற சட்டமன்ற வாரியாக தெரு தெருவாக போய் அந்த மக்களை சந்திச்சார், மக்களுடைய பிரச்சனையை கேட்டார். அதே மாதிரி பாஜகவுடைய தொண்டர்களை சந்திச்சார், அவங்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சார். அவங்க யார் எப்படிங்கிறது அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோமா செஞ்சுட்டு ஒரு அரசியல் கட்சிக்கிட்ட போயிட்டு பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு கட்சி நடத்தி ஒரு கட்சியை தொடங்கி அவர் அந்த அந்த பாலிடிக்ஸ் எல்லாமே அவர் வீட்டுக்குள்ளேயே வச்சு பண்ணக்கூடிய ஒரு தலைவர்கிட்ட போய் பார்த்து நீங்கள் சார் நீங்கள் சரியில்லைன்னு சொன்னால் எப்படி? அவர் மொத்த ஒட்டுமொத்த கட்சியே சரியில்லை, அவர் சிஸ்டமே சரியில்லை. முதல் அவர் மக்களை பார்க்க பயப்படுறாரு.
மக்கள் கூட பழக பயப்படுறாரு. மக்களை பார்த்தா மக்களுடைய மக் அவர் என்ன காரணம் சொல்றாரு, நான் போனால் கூட்டம் வந்துடும் அப்படிங்கிறார். ஆனால் நீங்கள் எப்படி மக்களுடைய பிரச்சனையை தெரிஞ்சுக்குவீங்கன்னு கேட்குறேன். மக்களோட மக்களை பழகாம மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உட்காண்டா மக்களோட பிரச்சனையை தெரிஞ்சுக்குவீங்க? இல்லை ஃபாரின்ல போய் லண்டன்ல போய் உட்காண்டா இங்கே இங்கே நடக்கக்கூடிய வேங்கைவயலுடைய பிரச்சனையை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? அந்த மக்களோட மக்களாக பழகினா தெரியும். அப்போது இங்கே அவருடைய கட்சி தொடங்கின விதம், அவருடைய க கொள்கைகள், அவருடைய அந்த செயல்படும் முறை அனைத்துமே தவறாக இருக்கு. அதனால அவர் வந்து ஒரு தோல்விக்கான தலைவராக தான் நான் பார்க்குறேன்
பாஜகவுடன் அதிமுக, நாம் தமிழர் கட்சி போன்றவைகள்லாம் வந்துட்டு மறைமுக கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Thirumavalavan அவர்களுக்கு பரபரப்பான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
சார். அதாவது அவங்கெல்லாம் மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்காங்கன்னா இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்குறேன். திமுகவோட இவர் எந்த மாற மாதிரியான உறவை வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போது வேங்கைவயல் பிரச்சனை சார், வாயே திறக்க மாட்டார். அது வந்து அந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் இவர் எம்பி ஆனார். அந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் இவர் கட்சியில் நாலு பேர் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. யார் வந்து தன்னை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதியா நிப்பாட்டினா சொல்லுங்க பாப்போம். Thirumavalavan தானே சொன்னார், நான் தான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி, நான் தான் தலைவன் அப்படின்னு தானே வந்தார். அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒன்று எங்கே போனார் இவர்? இவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்கும்போது கூட இவருக்காக குரல் கொடுத்த கட்சி சார் பாஜக. அப்ப எங்க போனார் இவர்? ராஜகண்ணப்பன் அவர் சோபாவில் உட்காந்துக்கிறார், இவர் பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துக்கிறார். அப்ப சமூக நீதி எங்க போச்சுன்னு கேட்கிறேன் நான். அப்ப என்ன கழட்டிட்டு இருந்தீங்க? அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ வந்து எல்லாம் வாயை வாயை மூடி எல்லாத்தையும் மூடிட்டு அமைதியா இருந்தீங்கல்ல. இன்னைக்கு வந்து மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக அனைத்து எதிர்கட்சிகளுமே இன்னைக்கு வந்து திமுக பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அப்படி மாறி நிற்கிது. நீங்க ஒன்றும் இல்லை, இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பாலியல் பாலியல் வன்புணர்வு இன்னைக்கு நடந்திருக்குது பெண்களுக்கு எதிராக. நம்ம அதை பார்க்கணும். periyar யூனிவர்சிட்டி, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆரம்பிச்சு ஈசிஆர் ரோட்டில் வந்து அந்த காருக்குள்ளே இருந்த அந்த திமுக சார் யாருன்னு கேட்ட ஆரம்பிச்சு, இந்த தருமபுரியில் அந்த வந்து ஒரு ஒரு பள்ளி மாணவி வந்து மூணு ஆசிரியர்களால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டது தொடர்ந்து, கிளாம்பாக்கத்தில் வந்து ஒரு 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 ஹிஸ்ட்ரி சீட்டர் தயாளன் அப்படிங்கிற ஆள் வந்து ஒரு வட மாநில பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இதெல்லாம் எங்கே போய் முடியுது? ஒரே வாரத்துக்குள்ளே இத்தனை கேஸ். அப்போ இந்த இதை பற்றி ஒரு வார்த்தையாவது திருமால் Thirumavalavan பேசியிருக்காரா? பேச மாட்டார். ஏன்னு கேட்டால் அவருக்கு அந்த அறிவாலய வாசல்ல அவர் அந்த எலும்பு துண்டுக்கு காவல் காத்துட்டு இருக்கிற நாய் மாதிரி நிற்பார் அவர். எப்படா தூக்கி அந்த எலும்பு துண்டை போடுவாங்க, அதாவது பணத்தை தூக்கி எப்போ போடுவாங்க, நம்ம எப்போ கவ்விட்டு போகலாம், அதுதான் அவருடைய குறிக்கோளாக தவிர இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு துளி அளவு கூட அவர் மனசு இறங்காது. இன்னைக்கும் சார் பாஜகவுடைய ஆட்சியில் சார் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் பதவியில் இருக்கிறாங்க, மினிஸ்டராக இருக்கிறாங்க, குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்க, மத் அதாவது மத்திய மந்திரியாக இருக்கிறாங்க, மாநில முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக சார் இவர் கூட்டணி தான் இருக்கிறாரு. ஒரு துணை முதலமைச்சர் பதவி வாங்கிட முடியுமா இவர்னால? சரி, இவருடைய கட்சியிலிருந்து வேற யாரையாவது ஒருத்தரையாவது அமைச்சராக்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் இவர் எப்படி சார் சமூக நீதி பற்றி பேசுவார்? மக்களுடைய அக்கறையை பற்றி எப்படி பேசுவார்? அதனால இன்னைக்கு இருக்கலையே சார் ஒரு தோல்வி கண்ட ஒரு தலைவரா, ஒரு மக்கள் முன்னாடி ஒரு அரசியல் வியாபாரியா, அந்த அந்த மக்களுடைய ஓட்டுகளை எல்லாம் பிச்சை எடுத்து பதவி அனுபவிச்சு அந்த மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய தலைவரா தலைவர் Thirumavalavan அவர்கள் தான் நான் பார்க்குறேன். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு பிறவியை தான் நான் பார்க்குறேன். அவர் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து திமுக மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் கள்ளச்சாராயம் புறையோடி கிடக்குது. போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா அது சொல்ல வேண்டியதே கிடையாது. மொத்தத்தில் திமுகலேருந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து இவங்க தான் கடத்துறாங்க. சரி, திமுக தான் பாலியல் சீண்டல் பண்ணுது அப்படின்னா திருச்சிக்கு பக்கத்தில் கல்லூரி படிக்கிற மாணவியை போய் பண்ணுறது, நான் பாடுறா போலீஸ்காரரே பண்ணுறேன் அப்படின்னு போய் தீ விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் போய் பெண் காவல் ஆய்வாளரையே போய் பாலியல் சீண்டல் பண்ணி பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சட்டையெல்லாம் கிழிச்சு. அப்போ எவ்வளோ கேவலமான ஒரு கட்சியாக தி விசிகா இருக்குது சார். இப்படி தான் இன்னைக்கு மக்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளுங்கிறது இந்த மக்கள் விரோத கட்சியாக பார்க்குறாங்க. அதனால வரக்கூடிய தேர்தல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுகவோட சேர்ந்து இவரும் கரை சேர மாட்டார். இவரும் அந்த க அண்ணாமலைங்கிற அந்த காட்டாட்டு வெள்ளத்துல இவரும் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இவரையும் சேர்த்து தான் அடிச்சுட்டு போவாங்க.
இல்ல, periyar மண்ணில் திராவிடத்தை அழிக்க முடியாது, யாரும் வந்து வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்றாருல்ல சார், இதை எப்படி பாக்குறது?
சார், periyar எங்களுக்கு periyar எங்களுக்கு ஒரு மண்ணு தான் சார். இது periyar மண் கிடையாது, பெரியாழ்வார்கள் ஆண்ட மண் இது, புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து திமுக வந்து தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்துட்டாங்களா சார்? அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்களா? எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரைக்கும் சார் திமுகங்கிற கட்சி ஆட்சி கட்டலே அமர முடியல, புரியுதுங்களா? ஜெயலலிதா அம்மையார் அவங்க சவால் விட்டதுக்கு அப்புறம் சவால் விட்டதுக்கு அப்புறம் தொடர்ந்து இரண்டு முறை ஜெயிச்சாங்க. அப்பவும் ஆட்சி கட்டல அவரை அமர வைக்க முடியல, அமர முடியல. திமுகங்கிறது என்ன அழிக்கவே முடியாத கட்சியா, ஆட்சியில ஆட்சி விட்டு அகற்றவே முடியாத கட்சியா அப்படின்னா கிடையாது. அவங்களே அவங்க அவங்க பண்ணக்கூடிய ஊழல்ல, அவங்க பண்ணக்கூடிய அராஜகத்துல, அவங்க பண்ணக்கூடிய மக்கள் விரோத கொள்கையில அவங்களே காணாம போயிடுவாங்க. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்குது. மக்களே இன்னைக்கு முடிவு பண்ணிட்டாங்க சார், இந்த விரோத மக்கள் விரோத கட்சி நம்மளுக்கு வேணுமா, இந்த இவங்க நம்மளை ஆளணுமா அப்படின்னா இன்னைக்கு வேண்டான்ட்டாங்க. அதனாலதான் பொன்முடி அவர் மேல சேர்த்து எடுத்து அடிச்சாங்க. முதல்வர் நிறைய இடத்துல போகும்போது கருப்பு கொடி காட்டுறாங்க. கோபேக் ஸ்டாலின் கோயம்புத்தூர் மக்கள் ஏன் போட்டாங்க? இவருடைய இவருடைய ஆட்சி பிடிக்காம தான் செஞ்சாங்க. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கமா இருக்குது. அதனால இது periyar அந்த ஈவேரா ராமசாமி பேரை வச்சுக்கிட்டு இன்னும் பொல போட்ட முடியாது. அந்த ஈர வெங்காயம் வந்து நனைஞ்சிருச்சு. அதனால அதனுடைய கதை முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக அமையத்தான் போகுது.
அதனால் இனிமேலும் periyar ஈவேரா இந்த ஈர வெங்காயத்தெல்லாம் எடுத்துட்டு வரவே வராதிங்க. திமுக காரை யாரும் பேசாதீங்க. பெரியாருடைய பெண்ணுரிமை பேசக்கூடியவன் நீங்கள். நீங்கள் இந்த AnnaUniversity யில் அந்த பெண் விஷயத்தில் என்ன பேசுனீங்க? அந்த பெண்ணுக்கு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே அங்கே என்ன வேலைன்னு கேட்டவன் தானே நீங்களா? அதே மாதிரி தானே ஈசிஆரில் நைட்டு அந்த போலீஸ்காரர் என்ன கேட்குறார்? உங்களுக்கு என்னம்மா இந்நேரத்துக்கு வேலைன்னு கேட்குறார். பெண்ணுரிமை பேசக்கூடிய கட்சியா அது? பெண்ணுரிமை பேசக்கூடிய கட்சி ஆளக்கூடிய இடத்துல இப்படி கேட்டால் அந்த அந்த எஸ்ஐயை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அப்போது இவங்க எல்லாம் சார் வெளியில் பேசுகிறது ஒன்று சார், நடந்துக்கிற விதம் ஒன்று. அதனால் பெண்ணுரிமையை வந்து இதுக்கு முன்னாடியே நிறையா பேர் வந்து தமிழ்நாட்டில் பேசியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறாங்க இல்லையா, பாஜகவுடைய ஏ டீம் பி டீமு நாம் தமிழர் அதிமுக அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார். உண்மையாலுமே இங்கே நிறைய சங்கிகள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துருக்காங்க சார். திருவள்ளுவர் யார் சார்? அவரு சங்கீதா. பாரதியார் யார்? அவரு சங்கீதா. முத்துராமலிங்க தேவர் யார்? அவரு சங்கீதா. சரிங்களா? வ உ சிதம்பரனார் யார்? அவரு சங்கீதா. அப்போ அதாவது இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்த அனைவருமே வந்து சங்கீதான் சார். அதுதான் இன்னைக்கு பிஜேபிங்கிற கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள போகக்கூடிய கட்சியாக மாறுறதுக்கு ஒரு வழி
சார். பாஜக பொறுத்த வரைக்கும் மதவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சி சார்ந்தவங்களா இருக்கட்டும். ஆனா இப்ப Thirumavalavan ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிறுபான்மையினரை விட பாஜக வந்துட்டு இந்துக்கள் தான் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மடைமாற்றத்துல பாஜக செய்து இல்ல அரசியலுக்காக இந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காரா சார் Thirumavalavan அவர்கள்?
சார். Thirumavalavan மாதிரி ஒரு அரசியல் வியாபாரி கிடையவே கிடையாது. ஏற்கனவே சொன்னேன் நான், ஒரு கேவலமான பிறவியும் கிடையாது. ஏன்னா வேங்கை வயலில் பாருங்கள், அந்த மக்கள் வந்து மலம் கலந்த நீரை குடிச்சிருக்காங்க. யார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க மேலேயே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்க்க துப்பில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, மத மாற்றம் ஒன்றே தான் இதற்கு தீர்வுங்கிறார். அது எப்படி தீர்வாகும்? மதம் மாறினா தீர்வாயிருமா? சரி, அவங்கள நாளைக்கே இஸ்லாமியராக மாறிடுறாங்க, தீர்வு கிடைச்சிருமா? நாளைக்கு அவங்களே கிறிஸ்டினாக மாறிடுறாங்க, தீர்வு கிடைச்சிருமா? எப்படி கிடைக்கும்னு கேட்குறேன் சார். மதவாத கட்சி பாஜகங்கிற சொல்கிறதே முதல் தவறு சார். இன்னைக்கு சார் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார். இன்னைக்கு எந்த இடத்துல மத பிரச்சனை நடந்திருக்கு சொல்லுங்க? இன்னைக்கு இங்கே தானே சார் தீவிரவாதம் தலை தூங்கி இருக்கு தமிழ்நாட்டில் சார். நவாஸ் கனிங்கிற எம்பி, திமுக எம்பி, அவர் தானே சார் அசைவத்தை எடுத்துட்டு போய் thiruparankundramத்தில் சாப்பிட்றாரு. அவர் யார், எந்த இடத்துல ஜாதி பிரச்சனையும் மத பிரச்சனையும் உருவாக்குனது யார் அந்த இடத்துல? திமுக தானே. பாஜக என்ன பண்ணுச்சாங்க? பாஜக அதனுடைய தொன்மையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும். thiruparankundramங்கிறது சைவ பிரியர்களுடைய இடம். முருகர் வந்து சைவம். அவரை வந்து அவரை தன்னுடைய பிள்ளையா, அவரை தன்னுடைய குலதெய்வமா, அவருடைய அவர் தான் தன்னுடைய இஷ்ட தெய்வமா கோடான கோடி மக்கள் வந்து நினைக்கிறாங்க தமிழக மக்கள் அவரை. அதனால தான் அவர் அந்த இடத்துக்கு காவடி எடுத்துட்டு போறாங்க. ஆறுபடை வீட்டில் முதல் வீடு, முதல் படை வீடு thiruparankundram. அப்படி இருக்கிற இடத்துல நீங்கள் அசைவம் செய்யக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, அசைவம் வெட்டக்கூடாது, அதாவது ஆடு மா ஆடு கோழியெல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு பாஜக சொல்கிறோம். அதாவது தமிழ்நாட்டுடைய தொன்மையை பாதுகாக்கிறோம். அதில் என்ன தவறு இருக்குது? நீங்கள் தொன்மை பா தமிழ்நாட்டுடைய அனைத்து புகழையும் அழிப்பீங்க, அதில் அதனுடைய வரலாற்றை அழிச்சிருவீங்க, அதனுடைய தொன்மையை அழிச்சிருவீங்க. இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு இதுக்கு அதுக்கு என்ன பண்ணுவீங்க? கலைஞருடைய பேரை வைப்பீங்க, அதே மாதிரி பெரியாரோட பேரை வைப்பீங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? அங்கே ஒரு ஆட்டை எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு கோழி எடுத்துகிட்டு போய் அங்கே வெட்டி அதனுடைய புனிதத்தன்மையை கெடுக்குறீங்க. அதை எப்படி சார் பாஜக அனுமதிக்கும்? சார், பாஜகங்கிற கட்சி இந்திய திருநாட்டுடைய தொன்மையை மீட்டெடுக்கக்கூடிய கட்சி. அதனால தான் இன்றைக்கி அயோத்தி உருவாகிருக்கு. அதனால தான் இன்றைக்கி வந்து திரிவேணி சங்கமத்தில் பிரகயாஜராஜில் வந்து இன்றைக்கி மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் அந்த இடத்துல புனித நீராடி இருக்காங்க. புரியுங்களா? புனிதத்தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய கட்சி, பாரதத்தினுடைய தொன்மையான பெருமைகளையும் புனிதத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. தமிழ்நாட்டில் அது நாளைக்கு நடத்தி காட்டுவோம். புரியுதுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் வந்து சார சாரையாக பழனிக்கு பா பாத யாத்திரை போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள், அமைதியை விரும்பக்கூடிய மக்கள்கிட்ட மதத்தால் மத பிரிவினை செய்யக்கூடிய கட்சி திமுகவும் விசிகான் தான். அதை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாத்துக்கும் முடிவு காலம் வந்துடும். அதோட சரி, அதுக்கப்புறம் வந்து இவங்க அரசியலே பேச முடியாது.